சிறுதானிய சாமையில் உங்களுக்கு பிரியாணி ஸ்டைலில் noodles செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்காக சாமை நூடுல்ஸை நாலு பண்டல் எடுத்திருக்கேன். இதுக்கு சாதம் போல் வடித்து எடுக்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஸ்டவ்வில் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சூடுபடுத்துறதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த தண்ணி நல்லா சூடாக்கி இந்த நூடுல்ஸை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கிறேன். இது ஒன்று ஒன்றா சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு ஸ்பூன் கூடவே எண்ணெயும் சேர்த்துக்கிறேன். இந்த எண்ணெய் எதுக்காகனா இந்த noodles ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாது, அதுக்காக தான். இது நல்லா கொதிச்சு வரும்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கொதி வரட்டும். இது வெந்துருச்சா இல்லையான்னு ஒரு நூடுல்ஸை மட்டும் எடுத்து நான் ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன். உள்ளே இன்னும் கொஞ்சம் வேகணும். இதை இன்னொரு கொதி வர வைக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் மூணு வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக புதினா, ஒரு பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இதுக்கு தேவையானது எண்ணெய், ரெண்டு முட்டை. இந்த வடித்து வச்சுருக்க நூடுல்ஸை இங்கே பாருங்கள் எப்படி பொல பொலன்னு தனித்தனியாக இருக்குன்ட்டு. இதை ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுக்கிறேன். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அந்த எண்ணெய் சூடானதும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை இதில் சேர்த்துக்கிறேன். அந்த இஞ்சி பூண்டு விழுதோடைய பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா வதக்கி கொடுக்குறேன். அது வதங்கினதும் தக்காளி சேர்த்துக்கிறேன். இந்த தக்காளிக்கு இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுக்குறேன். இந்த தக்காளி வேகிறதுக்காக இது மேலே லிட்டு போட்டு ஒரு மூணு நிமிஷம் இதை அப்படியே வைக்கிறேன். திரும்பவும் லிட்டை எடுத்துட்டு நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய், கொத்தமல்லி, புதினா இதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கி கொடுக்குறேன். இது வதங்கினதும் எடுத்து வச்சிருக்க மஞ்சள் பொடி, கரம் மசாலா தூள், தனி மிளகாய் தூள் இதுலேயே சேர்த்து திரும்பவும் நல்லா ஒரு வதக்கு வதக்கி கொடுக்குறேன். நல்லா கிரேவி மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது வந்ததும் ரெண்டு கிளாஸ் தண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்து இது நல்லா கொதிக்கணும். லிட்டு போட்டு வச்சிடுறேன். இது நல்லா கொதித்து இந்த மிளகாத்தூள் வாசம்லாம் போயிடும். அப்போது இந்த ரெண்டு முட்டையை உடச்சி இதில் ஊற்றிக்கிறேன். இந்த முட்டை நல்லா வெந்ததும் இது பாருங்கள் கரெக்டாக இருக்குது. இதில் நம்ம வடித்து வச்ச நூடுல்ஸை அப்படியே இதில் சேர்க்குறேன்.
இதில் சேர்த்து இந்த தண்ணியும் இந்த நூடுல்ஸும் அப்படியே தம்மில் போடுற மாதிரி நல்ல ஒரு கலரு கலரிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு லிட்டு போட்டு மூடி அப்படியே வச்சிடுறேன். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது ரொம்ப லைட்டான கலரில் அப்படியே ஒரு மாதிரி இருக்கும். தம்மில் வச்சதுக்கப்புறம் பாருங்கள் அந்த noodles எப்படி இருக்குது அப்படின்ட்டு. சமமாக வந்ததுக்கப்புறம் லிட்டை ஓப்பன் பண்ணி இங்கே பாருங்கள், இப்போ என்ன கலரில் இருக்குது, இதில் தண்ணி இருக்கா என்ன ஏதுன்னு பாருங்கள். நல்லா ஜூஸியாகவும் noodles நல்லா அந்த கிரேவியோட மிங்கிள் ஆகிருக்கு. இப்போ நீங்கள் பசங்களுக்கு வச்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று விடாமல் சாப்பிடுவாங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க, சர்வ் பண்ணுங்கள்.